மின்னல் பூக்கும் பொழுதுகள். கவிஞர் ஆதிரனின் முதல் கவிதை தொகுப்பான மின்னல் பூக்கும் பொழுதுகள் தலைப்பை ஒட்டி இயற்கையையும் செயற்கையாய் மாறிப்போன மனித வாழ்வையும் இணைக்கும் பல புள்ளிகளை தொட்டுச் செல்கிறது. இந்த சொட்டுத்தேன் எந்த மலரில் விளைந்ததோ என்கிற கவிதை பல ஆயிரம் அர்த்தங்களை தருகிறது. குறிப்பாக ஆதுரம் என்ற தலைப்பில் எழுதப்பட்டுள்ள கவிதை காதலில் சரணடைதலை சமகாலத்தில் சொன்ன கவிதைகளில் முக்கிய இடத்தை பிடிக்கிறது. தீபமும் நெருப்பும் பேசும் வகையில் உள்ள கவிதையை வாசிக்க வாசிக்க பிறக்கும் அர்த்தங்களும் ஏராளம். முதல் கவிதை தொகுப்பில் முத்திரை பதித்துள்ளார் ஆதிரன். உண்மையில் மின்னல் பூத்த பொழுதுகளே இந்த புத்தகம் பொழியும் கவிதைகள்.